இந்த மண்ணிலே இந்த தமிழர்களுக்காக நீதி கேட்பதற்காக ஒரு பச்சை தமிழர் நயினார் இங்கே புறப்பட்டிருக்கிறார். எங்க அண்ணன் செல்லூர் ராஜன் அவரை பண்ணையாருன்னு, ஏன்னா நாங்க அவரை பண்ணையாருன்னு தான் அழைப்போம். அவர் மக்கள் பணியிலே ஒரு நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர், அமைச்சராக பொறுப்பு வகித்தவர். அவர் தொழில்துறையிலே அமைச்சராக அவர் போட்ட விதைதான் அம்மா அவர்களுடைய ஆட்சியோடு இன்றைக்கும் தொழில்துறையிலே அம்மாவுடைய ஆட்சியிலே முதன்மை இடமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அந்த சரித்திர சாதனைகளை சொல்வதற்கு விதை போட்டவர் தான் அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர்கள் இன்றைக்கு இந்த யாத்திரையை, இந்த எழுச்சி பயணத்தை தலைமை தாங்கி அவர் எங்கே தொடங்குவார் என்று தமிழகத்திலே விவாதம். ஆனால் அன்னை மீனாட்சி அவர் வணங்கிவிட்டு சொன்னார், இந்த திமுக ஆட்சிக்கு கவுண்ட் டவுன் இந்த மதுரையிலே தொடங்கி இருக்கிறது என்று தலைப்பு செய்தியாக. நான் கூட கேட்டோம், அண்ணன் என்னண்ணே கவுண்ட் டவுன் ஆரம்பமாயிருக்குதுன்னு சொல்றீங்க? ஆமையா, ராக்கெட்டு மேல போகும்போது கவுண்ட் டவுன் ஆரம்பமாகுதுல, அதே மாதிரி இப்ப இந்த திமுக ஆட்சிக்கு கவுண்ட் டவுன் நாங்க ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம். நிச்சயமாக இந்த திமுக என்கிற குடும்ப வாரிசு அரசியலுக்கு, மன்னர் ஆட்சிக்கு, சர்வாதிகார ஆட்சிக்கு, மக்கள் விரோத ஆட்சிக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்துல கூட உங்ககிட்ட வாங்கி கொடுக்க முடியல. ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அமித்ஷாஜியை சந்தித்ததற்கு பிறகுதான் 2999 கோடி இன்றைக்கு எங்களை புழுதிவாரி தூத்துகிறார். இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு எங்க அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும், இங்கே பெரிய புலான் எம்எல்ஏ அவர்களும், முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க. காலையில எந்திரிச்சா, தூங்குனா, சாப்பிடனா இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்கும் நம்ம கூட்டணி பத்தி தான் சிந்தனை. சட்டசபையில இருந்து நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் தலைநகர் டெல்லிக்கு சென்று நம்முடைய தலைவர்களை சந்திக்கிற போது ஐயா GK Vasan அவர்கள், இங்கே AGS அவர்கள், மத்திய அமைச்சர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆகவே அன்றைக்கு ஏற்பட்ட ஸ்டாலினுக்கு நடுக்கம். எங்க வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் இருக்கிறார்கள், வீரமங்கை வேலுநாச்சியார் வடிவமாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் சட்டசபையில எழுந்திருச்சாலே ஸ்டாலினுக்கு நடுக்கம் தான். எல்லோரும் முன்னாலும் ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் டெல்லியிலே அமித்ஷா அவர்களை சந்திக்கிற போது, சந்தித்து வந்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அமைத்த கூட்டணியை கண்டு நடுக்கம் ஏற்பட்டு ஒப்புதல் வாக்கு மூலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சி என்று ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்ததை இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளத்தை இந்த மதுரை மண்ணிலே, நக்கீரர் நீதி கேட்ட இந்த மண்ணிலே, கண்ணகி நீதி கேட்ட இந்த மண்ணிலே தொடங்கி இருக்கிறார்கள். அன்றைக்கு துவங்கிய எல்லா சைடும் இன்றைக்கு புரட்சி பயணம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.